பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சுதந்திர தின கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் அசாமில் இருபத்தி நான்கு இடங்களில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக ULFA பயங்கரவாதிகள் மிரட்டல் விடுத்த சம்பவம் பீதியை ஏற்படுத்தியது. வடகிழக்கு மாநிலமான அசாமில் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களை சீர்குலைக்கும் வகையில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான ULFA பயங்கரவாத அமைப்பு பல்வேறு ஊடகங்களுக்கு மிரட்டல் இமெயில் அனுப்பியிருந்தது. அதில் அசாமின் கவுஹாத்தி உட்பட இருபத்தி நான்கு இடங்களில் ஒரே நேரத்தில் வெடிகுண்டுகளை வெடிக்க திட்டமிட்டிருந்தோம். தொழில்நுட்ப கோளாறால் அவை வெடிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து வெடிகுண்டு வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்த இடங்களுக்கு பாதுகாப்பு படையினர் மெட்டல் டிடெக்டர், மோப்ப நாய்கள், வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்களுடன் விரைந்து சென்றனர். அங்கு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியும் வெடிகுண்டுகளோ வெடிமருந்தோ கைப்பற்றப்படவில்லை. இந்நிலையில் நாகவுன், லட்சுமிபூர், சிவசாகர் பகுதிகளைச் சேர்ந்த போலீசார் ULFA பயங்கரவாதிகள் மிரட்டல் விடுத்திருந்த சில இடங்களில் இருந்து வெடிபொருள் போன்ற பொருட்களை பறிமுதல் செய்ததாக தெரிவித்தனர். அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா மற்றும் அமைச்சர்களின் அதிகாரப்பூர்வ இல்லம் அமைந்துள்ள பகுதிகளில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக பயங்கரவாதிகள் குறிப்பிட்டிருந்தனர். அங்கும் தீவிர சோதனை நடந்தது. சுதந்திர தின கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் அசாமில் இருபத்தி நான்கு இடங்களில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக ULFA பயங்கரவாதிகள் மிரட்டல் விடுத்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.